அனைவருக்கும் வணக்கம். கடலூரில் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். எத்தனை ஊடகங்களில் இந்த செய்தி வெளியானது? எத்தனையோ அச்சு ஊடகங்கள், முதன்மையான காட்சி ஊடகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த செய்தி எத்தனை அச்சு ஊடகங்களில், எத்தனை காட்சி ஊடகங்களில் வெளியானது? சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி ஒன்று அதிக அளவிலே பகிரப்பட்டு வந்தது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடலூரில் மக்கள் மத்தியிலே நிற்கிறார். நீங்க போட்டோ ஷூட் நடத்தவா வந்தீர்கள் என்கிற கேள்விகள் உதயநிதி ஸ்டாலின் நோக்கி எழுப்பப்படுகிறது. மக்கள் படைசூழ கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்திருக்கிறார்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை. பதில் சொல்ல முடியாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது தமிழ்நாட்டினுடைய ஊடகங்களினுடைய தலைப்பு செய்தியாக வந்திருக்க வேண்டுமா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய அச்சு ஊடகங்களில், காட்சி ஊடகங்களில் இது ஒரு செய்தியாக வெளியிடப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? இது ஒரு விவாத பொருளாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்திருக்கணுமா இல்லையா? இதை விவாதித்திருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மக்களால் விரட்டி அடிக்கப்படுகிறார், போட்டோ ஷூட் நடத்த வந்தீங்க என்று மக்கள் கடுமையான ஒரு கேள்வியை துணை முதலமைச்சரை நோக்கி எழுப்பியிருக்கிறார்கள் என்றால் சாதாரணமாக மக்கள் எழுப்ப மாட்டார்கள். அவ்வளவு பாதிப்புக்கு மக்கள் ஆளாகி இருப்பார்கள், அவ்வளவு பிரச்சனைகளை மக்கள் சந்தித்திருப்பார்கள். அவர்களுடைய கோரிக்கை என்ன? இந்த கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் உங்க எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவிற்கு மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அடிப்படை தேவைகள், வசதிகள் கூட இல்லாமல் மழை வெள்ள பாதிப்புகளில் மக்கள் சிக்கி தவிப்பது, களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள் மக்கள், நெடுஞ்சாலையில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் கை குழந்தைகளோடு வைத்து ஒரு சின்ன பிஸ்கட் கூட எங்களுக்கு கிடைக்கலங்க, குழந்தைக்கு எதுவுமே கிடைக்கல, இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி கேள்வி கணைகளால் அரசை துளைத்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அந்த நேரத்தில் தான் உதயநிதி ஸ்டாலினை நோக்கி மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். இது ஏன் விவாத பொருளாக மாறல? இதை பேசவே மாட்டீங்களா நீங்க? திமுக அரசுக்கு எதிராக வரக்கூடிய எந்த செய்தியுமே நீங்க பேச மாட்டீங்க, நீங்க போட மாட்டீங்கன்னா எதற்கு ஊடகங்கள் இருக்கிறது இங்கே? எதற்கு ஊடகங்கள் இருக்கிறது? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டுமல்ல, திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே அப்படித்தான். இவர்களுடைய ஆட்சியில மழை வெள்ள பாதிப்புகள் எப்போதெல்லாம், மழை வெள்ள பாதிப்பு மட்டும் இல்லைங்க, என்ன பாதிப்பாக இருந்தாலும் சரிதான், அதை அதற்கு அரசு செய்ய செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர்கள் இவங்க போயிடுவாங்க. இவங்க போய் இன்னொரு ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோ ஷூட் நடத்துறது. யாராவது அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் ரெண்டு பேரை இவங்களை செட் பண்ணி எங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைத்து விட்டது, நல்லபடியாக எல்லா தேவைகளும் எங்களுக்கு வந்து சேர்ந்து விட்டது என்று சொல்லி இவங்களே ஆள் வச்சு செட் பண்ணி பேசி அதை வீடியோவாக எடுத்து வெளியிட்டு, ஆம் நல்ல ஆட்சி நடக்கிறது பாருங்கள், மக்கள் எந்த குறையும் இல்லாமல் மக்கள் ரொம்ப நிம்மதியாக மனநிறைவோடு வாழ்கிறார்கள் என்று சொல்லி ஒரு காணொலியை செட் பண்ணி வெளியிடுறது. அதோடு முடிந்து போய்விடும். அங்கே மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே ஊடகங்கள் எல்லாம் எந்த காணொலி வெளியாகும்? மக்கள் மக்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டறிந்தார் முதலமைச்சர், மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து விட்டார் துணை முதலமைச்சர் என்று சொல்லி ஊடகங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை காட்டுவதை விட்டுவிட்டு அரசிடம் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளை மக்கள் மன்றத்தில் செய்திகளாக வெளியிடுவதை விட்டுவிட்டு ஏதோ எல்லா பிரச்சனையும் பிரச்சனையுமே அரசு தீர்த்து விட்டது போன்று ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள். அதிலையும் இந்த மூன்றரை ஆண்டு காலமாக திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து முழு நேரமாக திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வேலையை தான் பெரும்பாலான ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. முன்னாடியெல்லாம் சன் டிவி, கலைஞர் டிவி இந்த ரெண்டு ஊடகங்கள் தான் திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்து கொண்டிருந்தது. அது அவர்களுடைய ஊடகங்கள். ஆனால் இன்றைக்கு எந்த தொலைக்காட்சியை பார்த்தாலும் இது சன் டிவியா, இது கலைஞர் டிவியா என்று நமக்கே எண்ணம் தோன்றக்கூடிய அளவுக்கு ஊடகங்கள் முழு நேரமாக திமுகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், நடுநிலையாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் இன்றைக்கு முழு நேரமாக திமுகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் திமுகவுக்கு வேலை செய்வதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போன்ற செய்திகளை வெளியிடுங்கள், மக்களுடைய பாதிப்புகளை வெளியிடுங்கள், மக்களுடைய பிரச்சனைகளை வெளியிடுங்கள், அது குறித்த விவாதங்களை நடத்துங்கள், அதை செய்தியாக்குங்கள், செய்தியாக்குங்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டுமல்ல, அமைச்சர் பொன்முடி அவர்களை நோக்கி மக்கள் கேள்வி எழுப்பினார்கள், சேற்றை வாரி வீசினார்கள். அது ஒரு செய்தி. திமுகவினுடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவரை மக்கள் படை சூழ்ந்தார்கள், கடுமையான கேள்விகள் எழுப்பினார்கள். இவ்வளவு பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறோம், எங்களிடம் வாக்குகளை கேட்க இருக்கிற போது என்ன சொன்னீர்கள்? என்ன பிரச்சனைனாலும் உடனே வந்து நிற்பேன் என்று தானே சொன்னீர்கள். எங்க போனீங்க நீங்கள்? எங்களுக்கான அடிப்படை தேவைகளாவது பெற்று தாருங்கள் என்று சொல்லி அன்னியூர் சிவாவை நோக்கி மக்கள் கேள்வி எழுப்பினார்கள். அது எத்தனை பிரதானமான ஊடகங்கள் அது செய்தியானது, அது விவாத பொருளாக மாறியது. அதெல்லாம் ஆகாது. எது விவாத பொருளாக மாறுவீங்க? எது மாறும்? திமுக விசிக கூட்டணி, அது அதுதான் விவாத பொருளாக மாறும். ஆதவ் அர்ஜுனா உதயநிதி ஸ்டாலினை குறித்து பேசியது, உதயநிதி ஸ்டாலின் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுத்த பதில், திமுகவினுடைய அமைச்சர்கள் விஜயை குறித்து பேசுவது, இதுதான் செய்தியாக மாறும். நீங்க பாருங்க, கடந்த ஒரு பத்து நாளாவே என்ன நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் எதை பேசிக் கொண்டிருக்கிறது என்று பாருங்கள், எதை செய்தியாக்கி கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இதற்காகத்தான் ஊடகங்கள் இருக்கிறதா? இதெல்லாம் பேசணும் இல்லையா? நீங்க நீங்கள் பேச மாட்டீர்கள், ஆனால் நாங்கள் பேசுவோம், நாங்கள் பேசுவோம். இது முன்னாடியெல்லாம் இந்த அச்சு ஊடகங்கள், முதன்மையான காட்சி ஊடகங்கள் மட்டும்தான் இருந்தது சமூக வலைதளங்கள் வருவதற்கு முன்பு. சமூக வலைதளங்கள் வந்ததற்கு பிறகு இப்போ பெரும்பாலும் ஊடகங்கள் மீதான மக்களுடைய நம்பகத்தன்மையே இல்லை, போய்விட்டது. அது வேறு செய்தி. இருந்தாலும் ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை குறைந்தபட்சம் பேசுங்கள். மக்கள் பிரச்சனைகளை பேசினால் அரசுக்கு பாதிப்பு வரும், அதனால் நாங்கள் பேச மாட்டோம் என்றால் நீங்கள் வந்து நடுநிலையான ஊடகங்கள் என்று சொல்லி தயவு செய்து அப்படி நீங்கள் சொல்லாதீங்க. நாங்கள் ஒரு சார்பு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம், ஒரு சார்பு நிலையான ஊடகம் தான் நாங்கள் என்று சொல்லி சொல்லிட்டீங்கன்னா, இப்போ கலைஞர் டிவி மாதிரி சன் நியூஸ் மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போது சமூக வலைதளங்களில் திமுகவுக்காக எழுதக்கூடிய பேசக்கூடிய நபர்கள் கடந்த ஒரு பத்து நாளாகவே அவர்களுடைய அஜெண்டா எதுவாக இருக்கிறது, முழு நேர வேலை எதுவாக இருக்கிறது என்றால் விஜயையும் ஆதவ் அர்ஜுனாவையும் விமர்சனம் செய்வது, உதயநிதி ஸ்டாலினை புகழ்ந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து செய்திகளை எழுதுவது, பாராட்டு தெரிவிப்பது, அது மட்டும்தான் அவர்களுடைய வேலையாக இருக்கிறது. இதை தானங்க பேசியிருக்கணும். இந்த இடத்துல மக்களுக்கு பிரச்சனை இருக்கு என்று சொல்லி உண்மையிலேயே திமுக மீது அக்கறை கொண்டவர்களாக இவர்கள் இருந்திருந்தால் என்ன செய்யணும்? எந்த பகுதியில் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் செய்திகளை எடுத்து அந்த செய்திகளை வெளியிடணும் இல்லையா? அதை அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்லணும். அதை தானே நீங்கள் செய்யணும். அதை செய்யறதே இல்லை, பேசுறதே இல்லை, பேசவே கூடாது. மக்கள் பிரச்சனையே பேசவே கூடாது. இப்படி பேசாமல் இருந்ததன் விளைவுதான் நீங்க போட்டோ ஷூட் நடத்த போறப்போ மக்கள் உங்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். இது ஆரம்பம் தான், இது ஆரம்பம் தான். இந்த மூன்றரை ஆண்டுகால ஆட்சி, அந்த ஆட்சியினுடைய கொடுமை பொறுக்காமல் சகிக்காமல் தான் மக்கள் வெகுண்டெழுகிறார்கள். இன்றைக்கு விரட்டி அடிக்கிறார்கள், உங்களை விரட்டி அடிக்கிறார்கள். அடுத்த தேர்தலுக்கெல்லாம் மக்களிடம் வாக்கு கேட்கவே செல்ல முடியாது. அந்த பகுதியில் இருந்த போராட்டத்தில் இருந்த பெண்கள் அவர்களுடைய பேச்சுகள்லாம் நம்ம வந்து கேட்க முடிந்தது. அடுத்த முறை ஓட்டு கேட்க நீங்கள் எப்படி வர்றீங்க பார்ப்போம், அடுத்த முறை ஓட்டு கேட்க நீங்கள் எப்படி வர்றீங்க நாங்கள் பார்க்க தானே போகிறோம் என்று சொல்லி மக்கள் எதிர்கருத்துக்களை பதிவு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். மக்களுடைய இந்த விழிப்புணர்வு இருக்கிறது இல்லையா, உண்மையிலேயே வாழ்த்துதலுக்குரியது, பாராட்டுக்குரியது. இந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருந்ததன் விளைவுதான் ஆ எப்போ வேணாலும் போகலாம், போய் ஒரு ஃபோட்டோ ஷூட்டை நடத்தலாம், அதோடு மக்கள் மறுபடியும் நமக்கு தான் வா வாக்கு செலுத்துவார்கள் என்கிற மமதை, மெத்தனம், திமிர். இந்த திமிர் இன்றைக்கு அடக்கப்பட்டிருக்கிறது. முழுமையாக அடக்கப்பட்டு விட்டதா என்று கேட்டால் இந்த திமிரை அடக்குவதற்கான வேலையை மக்கள் கையில் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் ஆரம்பித்து விட்டார்கள். இது அங்கங்கே நடக்கும். இனி இனி தமிழ்நாடு முழுக்க மக்கள் பிரச்சனையில் மக்களோடு களத்தில் நிற்காத சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், துணை முதலமைச்சராக இருங்கள், முதலமைச்சராக இருங்கள், யாராக இருந்தாலும் சரிதான், மக்களுடைய பிரச்சனைக்கு மக்களோடு களத்தில் நீங்கள் போய் நிற்கவில்லை என்றால் மக்களால் விரட்டி அடிக்கப்படுவீர்கள் என்கிற எச்சரிக்கை மணி மக்களிடமிருந்து அரசை நோக்கி எழுப்பப்பட்டிருக்கிறது எழுப்பப்பட்டிருக்கிறது. இதில் திமுகவுக்கு முழு நேரமாக முட்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சில நபர்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினை வாரிசு அரசியல் என்றெல்லாம் இவர்கள் சொல்கிறார்கள், மன்னராட்சி மூலமாக வந்தவர் என்றெல்லாம் சொல்கிறார்களே, சரி அதெல்லாம் விடுங்க, அவருடைய செயல்பாடை நீங்கள் பாருங்கள். கடலூருக்கு போறாரு, விழுப்புரத்துக்கு போறாரு, அங்கு போய் மக்களை சந்திக்கிறார், ஓடோடி உழைக்கிறார் என்றெல்லாம் பேசினீர்கள் இல்லையா? கடலூருக்கு போன உதயநிதி ஸ்டாலினை மக்கள் விரட்டி அடித்தார் என்பதை ஏன் பேசாமல் தவிர்த்தீர்கள்? நீங்கள் ஏன் பேசவில்லை? நீங்கள் அதை அதை பேசுங்கள். கடலூருக்கு போனாரு சரி, கடலூருக்கு போனவருக்கு என்ன நிலைமை நடந்தது என்பதை பேசினீர்களா? சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா குறித்து பேசி பேசினார் இல்லையா? அந்த ஆளுக்கெல்லாம் அறிவே இல்லைன்னு. அது ஏன் தெரியுமா? அது ஏதோ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு மட்டுமல்ல, களத்தில் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டதன் விரக்தி, அந்த விரக்தியில்தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்தது. கடலூரில் நடந்த இந்த சம்பவம் மட்டும் இல்லைங்க, பல செய்திகள் இது போன்று இது போன்று பல பிரச்சனைகள் அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய மக்களினுடைய போராட்டங்களாக இருக்கட்டும், மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளாக இருக்கட்டும், இது எதையுமே இந்த ஊடகங்கள் செய்தியாக வெளியிடுவதே இல்லை. இந்த முதன்மையான காட்சி ஊடகங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்ன என்பது தெரியாது. என்றால் செய்திகள் வெளி வெளிவர்றதில்லை. எல்லாமே நீங்க பாருங்க, அரசுக்கு ஆதரவான செய்திகளை மட்டுமே தான் இந்த ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்திகள்லாம். இவங்க வந்து இந்த ஊடகங்களை முதன்மையான ஊடகங்களில் காட்டக்கூடிய செய்திகளுக்கும் களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தத்திற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது என்கிற செய்திகள் அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய பெரும்பாலான மக்கள் இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். திமுகவினுடைய உண்மையான முகம் எங்கே வெளியாகிறது என்றால் சமூக வலைதளங்களில் மட்டும்தான் வெளியாகிறது. இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தாத மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் தான் அதிக அளவிற்கு திமுகவுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீங்க பாருங்க, திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டுமே இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் யார் என்றால் சமூக வலைதளங்களை பார்க்காத மக்கள். என்றால் அவர்களுக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரக்கூடிய செய்திகளை அப்படியே நம்புகிறார்கள். ஓ, இப்படிதான் இருக்கிறதா நாடு என்று. ஆனால் அதற்கு தலைகீழாகத்தான் இங்கே மக்களுடைய நிலை இருக்கிறது என்பது தெரியாது. அது இனி தெரிய வரும், இனி தெரிய வரும். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கடலூர்ல விரட்டி அடித்தார்கள், அதை நீங்கள் செய்தியாக்கவில்லை. நாளை உதய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மட்டுமல்ல, இதே போன்று மக்களோடு களத்தில் இருக்காத திமுகவுடைய மக்கள் பிரதிநிதிகள் எல்லோரையும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் சேர்ந்து விரட்டி அடிக்கிற போது அதை ஊடகங்கள் காட்டாமல் இருக்க முடியுமா? நீங்கள் காட்டாவிட்டாலும் மக்களுக்கு நிலை புரிந்துவிடும், புரிந்துவிடும். திமுக ஆட்சி இது வந்ததுல இருந்தே இப்படிதான் இருக்கு. முழுக்க முழுக்க மக்கள் விரோத போக்கு, செய்தி அரசியல். இதுதான் மக்கள் அரசியல் இல்லை, வெறும் செய்தி அரசியல், விளம்பர அரசியல். விளம்பரத்திற்கு மட்டும் பல கோடிகளை செலவு செய்து விளம்பரத்தின் மூலமாக தங்கள் மீது இருக்கக்கூடிய தவறுகளை, தங்கள் மீது இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் அப்படியே நம்ம வந்து நிவர்த்தி செய்து விடலாம் என்று சொல்லி திமுக விளம்பரத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறது, ஊடகங்களை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறது. இந்த ஊடகங்களை வைத்து நமக்கு எதிரான செய்திகளை எல்லாம் நம்ம வந்து பரப்பாமல் இருக்கலாம் என்று. இது சமூக ஊடகங்களினுடைய காலம். சமூக ஊடகங்கள் என்கிற ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலான மக்களிடம் சமூக ஊடகங்கள் போய் சேர்ந்திருக்கிறது. இன்னும் ஒரு அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் எல்லாம் வருகிற போது பெரும்பாலும் இன்னமும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அதிக அளவிலே ஆகிவிடும். அதனால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலின் போது ஊடகங்களை கையில் வைத்து உங்களுக்கு ஒரு புனிதர் பட்டத்தை நீங்களே கொடுத்து எப்படி அதிகாரத்திற்கு வந்தீர்களோ அதே போன்று இந்த முறையும் திமுக அதிகாரத்திற்கு வரலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது நடக்காது. அதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியினுடைய உங்களுடைய அராஜக போக்கு, விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டீர்கள், உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தீர்கள். உங்களால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றவில்லை. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளையாவது நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி மக்கள் உங்களிடம் கோரிக்கைகளை எழுப்புகிற போது அந்த மக்கள் மீதும் அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை ஏவினீர்கள் இல்லையா?
இது எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து சகித்து கொண்டிருந்த மக்கள் ஒரு ஒரு கட்டத்தில் சகித்து கொள்ள முடியாமல் தான் உங்களை விரட்டி அடித்தார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இனி வருகிற ஒன்றரை ஆண்டு காலமாவது ஏதாவது மக்கள் நல அரசியலில் ஈடுபடுங்கள். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்குமான உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பொறுக்க முடியாமல் பத்தாண்டு காலம் அதிகாரத்தை உங்களுடைய கையில் தராமல் பிடுங்கி வைத்திருந்த மக்கள் இனி ஜென்மத்திற்கும் அதிகாரத்தை உங்களுக்கு தராமல் இருக்கக்கூடிய சூழல் உருவாகிவிடும்.